சரி, சரி.
ம். சரி, சரி. அதுக்கு தான் சொல்லலான்ட்டு.
ஆ
ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. வண்டியில கூட ஓட்ட முடியல. அதுதான் வீட்டுக்கு வந்துட்டேன் இப்போ.
பரவாயில்ல. இப்ப நல்லா வெங்காயம் நிறைய ஒரு அரை கிலோ வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் அவல் உப்புமா பண்ணி சாப்பிடுங்க. சரியா?
ஆ சரிங்க.
மறுபடியும் சாயங்காலம் ஒரு தடவை சாப்பிடுங்க. சாயங்காலம் ஒரு தடவை
ஓ ம் சரிங்க.
சாப்பிட்டு அதை மலச்சிக்க அதை அப்புறம் மறுபடியும் தொடங்கலாம். மறுபடியும்.
மறுபடியும் நாளைக்கு வந்து அப்படியே தொடங்குறேன்.
ஆமா, அது ஒன்றும் பண்ணாது. இப்ப அதுதான் சொன்னேன். வெங்காயம் நல்லா போடுறதே போற அரை கிலோ வெங்காயத்தை நல்லா நல்லா வணக்குங்க. உப்பு காரம் கொஞ்சம் போட்டு வெண்ணெய் போட்டு வணக்கி விட்டு ஊற வச்சு அவலத்துக்கு போட்டு நல்லா வணக்கிட்டு வயிறு நிறைய சாப்பிட்ருங்க. இப்போ ஒரு தடவை சாப்பிட்ருங்க.
சரி.
சாப்பிட்டீங்களா? இப்போ ஒரு தடவை சாப்பிட்ருங்க.
சரிங்க.
இப்போ ஒரு தடவை சாப்பிட்ருங்க. இப்போ சாப்பிட்டீங்களா இல்லையா?
ம். ஆ இப்போ ஒரு தடவை சாப்பிட்றேன்.
சாப்பிட போறீங்களா? சாப்பிட்டுட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
என்ன போட்டு சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
வெங்காயம் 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 அவலு தான்.
நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா அது எப்படி இருந்துச்சு, இந்த வெங்காயமா நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் அவலு போட்டு எடுத்து சாப்பிட்டேன்.
ஆ சாப்பிட்டு சரியா போச்சு இல்ல? அந்த பிரச்சனை குறைஞ்சிருச்சு இல்ல?
ம் சரி. பிரச்சனை குறைஞ்சது.
அவ்வளவுதான். அப்போ என்னன்னா அந்த உள்ளுக்கிற விஷம் வெளியே வந்திருக்கு, அதை இறக்கி விட்டீங்க. மறுபடியும் சாயங்காலம் என்ன பண்றீங்கன்னா மறுபடியும் அப்படி நீர் பயிற்சி தொடங்கிருங்க. நீர் பயிற்சி தொடங்கிருங்க.
ஆமா. தொடங்கிறேன். ம்.
தொடங்கிட்டு மறுபடியும் ஒரு 6 மணி 6:30 மணிக்கு சாப்பிட்டு போட்டு 8 மணிக்கு வகுப்புக்கு வாங்க. சரியா?
சரிங்க.
நன்றி, நன்றி, நன்றி. சரி, எடை பார்த்துக்குங்க, எடை பார்த்துக்குங்க. சரியா? எடை பார்த்துக்குங்க.
ம் எடை பார்த்தேன். 350 கிராம், அரை கிலோ கம்மியா இருக்குது.
நான் தான் சொன்னேன்ல, கம்மியாகி இருக்க வேண்டும் அப்படின்னு. இப்ப இந்த இப்படி இதை பதிவு பண்ணிக்கங்க. இதை வந்து பதிவு பண்ணிக்கங்க. இதை வந்து பதிவு பண்ணி வைங்க. சரியா?
ம் கம்மி.
ம்.
ம் ஓகே.
இந்த கால் சுருக்கமும் வாங்கியிருக்கோம், அரை கிலோ குறைஞ்சிருக்கு. மறுபடியும் என்ன பண்றீங்க, நீர் பயிற்சி செஞ்சுட்டு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீர் பயிற்சி செய்யுங்க. பசி தாகம் இருந்தா செய்யுங்க. இல்லைன்னா இதே மாதிரி என்ன பண்றீங்கன்னா இதே மாதிரி வெங்காயத்தை போட்டு அவல் போட்டு சாப்பிட்டுட்டு 8 மணிக்கு வாங்க. புரியுதா? அப்புறம் மறுபடியும் நாளைக்கு காலையிலேருந்து இரவுலேருந்து தொடங்கலாம். அப்படியே கண்ட்ரோல் பண்ணலாம். அப்ப சரியாயிரும். இந்த மாதிரி 2-3 தடவை பண்ணிட்டோம்னா அந்த மயக்கமே வராது.
ஓகே. ஓகே.
என்னது?
மயக்கம் வராது.
ஏன்னா அந்த விஷம் இருந்தா, நான் தான் சொல்றேன், விஷம் இருந்தா தான் மயக்கம் வரும், இல்லாட்டா மயக்கம் வராது. அந்த விஷத்தை வந்து 3 நாள்ல 4 நாள்ல வெளியே போயிருந்தாங்க. 6 நாள் பண்ணிட்டீங்க, இப்ப 7 நாள் பண்ணிருக்க பெரிய சாதனைங்க ஐயா. என்னது?
7 நாள்.
அதான் 7 நாள் சாதனை. இப்ப 7 நாள்ல நிறையா இருந்தா தினம் வந்திருக்கும். இப்ப நிறையா இருந்தா 2வது நாளே வந்திருக்கும், 3, அது நல்லா புரிஞ்சுக்குங்க. 2வது நாள்லயே வந்திருக்கும், 3வது நாளே வந்திருக்கும். உங்களுக்கு விஷம் குறைஞ்சங்காட்டி தான் 7 நாளுக்கு ஒருக்கா வந்திருக்குது.
ம்.
என்னது?
7 நாளைக்கு ஒரு முறை.
சரி, இதை அப்படியே புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு செஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் செஞ்சீங்கன்னா இந்த நாள் தள்ளி போகும். இந்த விஷம் சேர்ற நாள் தள்ளி போகும். விஷம் சேர்ற நாள் தள்ளி போகும்.
ஆமா. இன்னும் தள்ளி. ஆமா.
இதை புரிஞ்சுக்கணும். அப்ப விஷம் சேர்ற நாள் குறைஞ்சிட்டாவே விஷம் அங்க குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
என்னது?
சேர்ற நாள் குறைஞ்சாலும் விஷம் கம்மியா இருக்கு உடம்புலன்னு.
இப்ப பாருங்க, மதுரை சுந்தருக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அப்படியே ஒரு மாதிரி
ஆமா, ஆமா. பார்த்தேன், பார்த்தேன், பார்த்தேன். ரொம்ப சளி தான் நெறைய வந்திருக்கு.
பூரா கொள்ள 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 கொள்ளன்னு சளி கிட்டத்தட்ட இருக்காது. அதுதான் ஆளை சாவடிக்கிறது. அதான் வந்து
ஆ இவ்வளோ நாளா அத தண்ணீல போட்டு கூட அவருக்கு இவ்வளோ சளி இருக்குன்னு எவ்வளோ சளி இருக்கும் சாதாரண மனுஷனுக்கெல்லாம் இன்னும் அப்பா! அத நெனச்சாலே இதா
கடுமையான சக்கரை நோய், கடுமையான சக்கரை நோயாளிங்க ஐயா. சார், உலகத்திலேயே மோசமான நோய் சக்கரை.
ம்,
உலகத்துல புற்றுநோய் கூட ஒண்ணும் இல்லைங்க ஐயா. சக்கரை வந்து இனிப்பா புளிச்சு போய் கிடக்குங்க. சர்க்கரை வந்து இப்ப நீங்க சர்க்கரைனா வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
நம்ம உடலை வந்து சர்க்கரை வந்து இனிப்பா இருக்காது. இது ஆசிட். இப்போ நாம் நினைக்கிறோம் சர்க்கரைனா வாயில போடுற சர்க்கரை வேற, உடம்புக்குள்ள இருக்கிற சர்க்கரை வேற. என்னது?
உடம்புக்குள்ள இருக்கிற சர்க்கரை வேற.
நாம சர்க்கரைனா ஏதோ இனிப்புன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஒண்ணும் இல்லைங்க. சர்க்கரை காய்ச்சற இடத்துக்கு போனீங்கன்னா புளிச்சு நாத்தடிக்கும். சர்க்கரை காய்ச்ச இடத்துக்கு போனீங்கன்னா
ஆ, ஆ, ஆ. புளிச்ச நாத்தம்.
அதே மாதிரி தான் உடம்பு சர்க்கரை வந்து ஆசிட்டா மாறி
ம்.
உடம்பு பூரா அரிச்சிட்டு இருக்கும். சில பேர் இனிப்பு கூட இருக்கும். இனிப்பு தான் ஈ வந்து முக்கியம். சில பேர்த்துக்கு போய் சிறுநீர் போனா ஈ வந்து முக்கியம்.
ஆஹா.
அது உண்மையானவே இனிப்பு வெளியே, அது எதுவுமே டைஜஸ்ட் ஆகாம இனிப்பாவே வெளியே போகும். அது ரொம்ப, அதை விட ரொம்ப கொடூரம். அது
ரொம்ப கொடூரம்.
புண்ணு வந்துட்டா அழுகி போயிடும். புண்ணு வந்துட்டா
அவ்வளோதான்.
உப்பு ஒன்னா சிறுநீரகம் அவுட் ஆயிரும், அல்லது கால் அவுட் ஆயிரும். பாருங்க, ஒன்னா சிறுநீரகம் உப்பு அதிகமா போய் சளி அதிகமா போய் அந்த அந்த சிறுநீரகத்துக்கு மேலேயும் உள்ளேயும் போய் ஜவு காகிதம் மாதிரி பாலித்தீன் கவுரு மாதிரி சளி உட்காந்துக்கும், சளி உட்காந்துக்கும்.
முகம்
இப்ப அந்த கரைச்சி வெளியே எடுத்தாச்சு. கரைச்சி
வெளிய எடுத்தாச்சு.
ஏதோ வந்திருக்குது, எவ்வளவு இருக்குதுன்னு தெரியாது. அந்த எடை குறையும் பொழுதுதான் கண்டுபிடிக்க முடியும். இப்ப எடை உங்களுக்கு குறைஞ்சதுனாவே 400 கிராமோ 300 கிராமோ மொத்த சளி, அதாவது மொத்த விஷம் வெளியே போயிருக்கு.
ம்.
மொத்த உடம்புல எல்லா பகுதியில் இருக்கிறது பூரா 350 கிராம் குறைஞ்சிருக்கு.
விஷம். ஆனா காலையில நானு இது இமாயா போட்டு கழுவும்போது அப்படியே மஞ்சளா தான் வெளிய வந்தது.
ஆ ஆ
ஒரு மாரி. மஞ்ச கலர் தான் கமோட்ல இருந்தது.
மலம் வந்து மலம் வந்து கழுவுறப்ப மஞ்சளா போயிருக்குது, சரியா?
ஆமாங்க.
அப்ப அவ்வளோ தேவையில்லாத அந்த மஞ்சள், தேவையில்லாத அந்த பித்தம் நம்ம மூணா பிரிக்கிறோம். வாதம், பித்தம், கபம்னு பிரிக்கிறோமே இல்லையா? மூணா பிரிக்கிறோம். வாதம், கபம், பித்தம் பிரிக்கிறோமே இல்லையா?
ஆ. கபம், பித்தம். ஆமாங்க.
அதுதான். ஆமா, வாதம், பித்தம், கபம்ங்கிற அந்த பித்தத்தை மஞ்சள்ங்கிறாங்க. சில பேர் மஞ்சள்ங்கிறான், பித்த நீருங்கிறான். ரைட், அது எப்படியோ இருக்கட்டும். அது வந்து தேவையில்லாத இருக்கிறது வெளியே போகுது.
ஆ.
ஆமா. அது 3 முறை இன்னைக்கு இன்னைக்கு காலையில எடுத்தேன்.
ம்.
அப்படியே லாஸ்ட்டு தான் கொஞ்சம் கம்மியா வந்துச்சு. மிச்சம் 2 டைம் அப்படியே மஞ்ச கலர் தான் வந்தது.
அப்ப அதெல்லாம் வெளியே போகும்.
நான் என்னடா இவ்வளோ சாப்பிடாத நாம சாப்பிடவே இல்ல, இவ்வளோ உண்டு எப்படி வரும் அந்த கலரு அப்படின்னு எனக்கு.
<laughs> இதெல்லாம் என்ன வயசு? 60 வருஷம் ஸ்டாக். என்னது?
60 வருஷத்து ஸ்டாக்கு.
ஆமா, அப்படி புரிஞ்சுக்கணும். அடங்க அப்பான்னு புரிஞ்சுக்கங்க. 60 வருஷம் ஸ்டாக்கு விளையாட்டு கிடையாதுங்க ஐயா. இப்ப புரியுதா?
ம்.
மனிதன் சுத்தப்படுத்துறங்கிறது இதெல்லாம் சாதா. இந்த ஸ்டாக்கு போயிட்டு திருப்பி வரக்கூடாது. இந்த ஸ்டாக்கு போனா போனதான், திரும்பி வரக்கூடாது. திரும்பி
ஆ, வரக்கூடாது.
இப்ப நீங்க இந்த வெயிட் குறைஞ்சது இல்லையா, மீண்டும் இந்த வெயிட் ஏறக்கூடாது. மீண்டும் அதை ரெடியூஸ் பண்ணணும் தவிர மீண்டும் ஏறக்கூடாது. அந்த ஏறாம இருக்கிறதுக்கு என்ன பண்ற, மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ற, நீர் பயிற்சி பண்ணி மீண்டும் அந்த விஷத்தை மீண்டும் அந்த கிறுகிறுப்பு வர்ற வரைக்கும் செய்யறான்.
ஏ
வாந்தி வர்றதுக்கோ அல்லது கிறுகிறுப்பு வர்ற வரைக்கும் செய்யறான். நல்லா புரிஞ்சுக்க. என்னது? ஒன்னா வாந்தி வரும் வரைக்கும் அல்லது கிறுகிறுப்பு வர்ற வரைக்கும் என்ன பண்றோம், அது செய்கிறோம்.
கிறுகிறுப்பு. ம். ம்.
செஞ்ச உடனே இதே மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிட வேண்டியது. அடுத்த என்ன பண்றீங்கன்னா கோதுமை உப்புமா வாங்கி சாப்பிட சுவையா இருக்கு.
<laughs>
என்னது? கோதுமை உப்புமா.
கோதுமை.
ஆமா, அப்படி நல்லா நிறைய வெங்காயம் போட்டு 2-3 தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்டு கோதுமை உப்புமா வாங்கி, சம்பா கோதுமை வாங்கி வச்சுக்கோங்க. அதை அப்படியே நல்லா பண்ணி வலுவலுன்னு சாப்பிட்ற ருசியாம இருக்கு, வலுவலுன்னு இருக்கும், வலுவலுன்னு இருக்கு. நல்லா படாருன்னு மலத்தை அடிச்சுட்டு 4 மணி பட்டுன்னு வெளி முடியாந்துடும்.
ம்.
அப்ப சாப்பிட்ட மாதிரி ஆயிப்போச்சு, பயங்கர திருப்தி ஆயிரு. என்னது?
பயங்கர திருத்து மனுஷன் ஏமாத்துறது.
ஆமா, நீ வேணா பண்ணுங்க. நீங்க மறுபடியும் அடுத்த ஒரு வாரம் பண்ணுகின்ற பொழுது கோதுமை உப்புமா வாங்கி வச்சு சும்மா சேஞ்ச் பண்ணுங்க.
ம்.
நீங்க இதை தின்னாலும் ஒண்ணுதான், கோதுமை உப்புமா தின்னாலும் ஒண்ணுதான், வெங்காய தோசை தின்னாலும் ஒண்ணுதான், இட்லியுமே தக்காளி தொக்கு தின்னாலும் ஒண்ணுதான். என்னது?
எது சாப்பிட்டாலும் ஒண்ணுதான்.
ஆமா, எல்லாம் ஏன்னா இந்த தக்காளி தொக்குனா வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு, அதோட இட்லி வச்சுக்கிறப்ப அந்த வெடிக்கு நல்லா போயிடும். ஃபைபர் சேர்த்துறோம்னா வெடிக்கு போயிடும். சரியா? நம்ம வந்து அந்த 7 நாள் பயிற்சி பண்ணது அது பண்ணணும்.
ம்.
அதுதான் விஷயமே.
ஆ, ஆமா. இல்ல, இல்ல. அது நான் எடுத்தது இப்ப இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப மயக்கமா வருதுன்றதுனால தான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
அது கரெக்டு. நீங்க அங்கேயே என்ன பண்ணிருக்கலாம்னா, எப்பவுமே அந்த அப்படி வரும்பொழுது ஒரு மாதிரி வந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு 4-5 பேரிச்சம்பழத்தை மென்னு சாப்பிட்றணும்.
ம்.
4-5 பேரிச்சம்பழத்தை அதுக்கு மேல அப்புறம் அதுக்கு, ஆமா, அதுக்கு அப்படியே வந்துச்சுன்னு வச்சுக்க, நல்லா புரிஞ்சுக்குங்க.
மென்னு சாப்பிட்டேன்.
அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா வர்ற வழி கீரை போண்டாவோ போண்டாவோ பஜ்ஜியை கிடைச்சி அதை நல்லா வாங்கி நிதானமா உட்கார்ந்து சுடுதண்ணி வாங்கிட்டு ஒரு 2 போண்டாவே 3 போண்டாவே நல்லா மென்னு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்துடணும்.
ம்.
என்னது?
போண்டா இத வாங்கி சாப்ட்டு, தண்ணி குடிச்சுட்டு வந்தேன். சுடு தண்ணி.
ஆமா ஆமா, சுடுதண்ணி இருக்குல்ல, அங்கதான் சுடுதண்ணி கிடைக்குதுல்ல. வாங்கி ஒரு அரை லிட்டர் வாங்கிட்டு அப்படியே நிதானமா பொறுமையா சாப்பிடுங்க, ஒண்ணும் பண்ணாது. என்னது?
பொறுமையா சாப்பிடணும்.
குறிப்பா வெங்காய பஜ்ஜி வாங்கிக்கோங்க. என்ன பஜ்ஜி அப்படி வாங்குறதா இருந்தா ஒண்ணு வாழைக்காய் பஜ்ஜி அல்லது வெங்காய பஜ்ஜி. என்னது?
வெங்காய பஜ்ஜி.
வாழைக்காய் பஜ்ஜி அல்லது வெங்காய பஜ்ஜி அல்லது கீரை போண்டா. என்னது?
கீர போண்டா.
வாங்கி 3 போண்டா வாங்கி அடிச்சுட்டு தயிர் கொஞ்சம் வெங்காய சட்னி எதுவும் வாங்கி அடிச்சுட்டேன்னு வச்சுங்க, சரியா போச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லாம இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ.
சரியா? மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம், வணக்கம். ம்.
சரி. நன்றி.